ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புஷ்பங்கள் பாகம் மூன்று. நான் ஏன் ஐம்பது அடியாக கூட சுருக்கலாம் என்றேன் நான். என்ன கதை இது? எல்லோரும் கட்டிப்பிடித்து கட்டிப்பிடித்து விளையாடுகிறார்கள் என்றான். இது மனிதர்கள் கதை, ஏன் உங்கள் மசோதிங் தத்துவத்தில் இது இல்லையா என்று கேட்டேன். திரும்ப அவனை வீட்டிலேயே கொண்டு போய் இறக்கி விட்டபோது நான் தேவயானையை பார்த்து, இதோ பார், இன்றைக்கு இவனை விடாதே, தாலி கட்டவில்லையே என்று கவலைப்படாதே, ஒரே காதல் பாட்டாக பாடு என்றேன். தேவயானை வெட்கப்பட்டாள். அந்த வீட்டுக்கு போகும் போதெல்லாம் தாய் தந்தை இல்லாத பெண் என்பதால் தேவயானையிடம்தான் தான் அதிகம் பேசுவேன், ஆறுதல் சொல்வேன். அவளும் நன்றாக படித்த பெண். ஆதலால் என்னிடம் விவாதமே நடத்துவாள். கல்யாணி ஆணவக்காரி, தூக்கியெறிந்து பதில் சொல்லிவிடுவாள். நான் சொல்லிவிட்டு திரும்பிய உடனே அதற்கு பலன் இருக்கும் என்று கற்பனை செய்தேன். ஒரு முள் பேசுகிறது. எனக்கு ஒரே ஆயாசம். பேசிய சமரசம் ஒரு ஏமாற்று வித்தை போல் எனக்கு தோன்றிற்று. எங்கள் யூனியன் இதற்கு ஒப்புக்கொண்டது தப்பு என்று நினைத்தபடி படுத்து கொண்டிருந்தேன். என்னை போன்றவர்களுக்கெல்லாம் இந்த சமரசம் பிடிக்கவில்லை. ஆகவே யூனியன் போக்கை மாற்றி கலவரம் இல்லாத ஒரு வேலை நிறுத்தத்தை மேற்கொள்வது நல்லது என்று சிந்தித்து கொண்டிருந்தேன். இரவு மணி பதினொன்று. சலங்கை ஒலி கேட்டது. என்ன, தேவதைகள் நடமாட்டமா? திரும்பி பார்த்தேன். தேவயானை மாடிக்கு வந்து கொண்டிருந்தாள். எப்போதும் அவள் காலில் சலங்கை போடுவதில்லையே, இன்றென்ன அதிசயம்? அடேங்கப்பா, பட்டுப்புடவை, வைரத்தோடு, மஞ்சள் பூச்சு, சந்துபொட்டு, அழகான கொண்டை, மல்லிகைப்பூ. கல்யாணத்துக்கு இன்னும் நாள் இருக்கிறதே. எனக்கும் கூட மனசு கொஞ்சம் தடுமாறத்தான் செய்தது. எனது புரட்சி சிந்தனை இடம் மாறி பாய்வது போல் தோன்றிற்று. என்னை பார்த்து அவள் சிரித்தாள். வழக்கத்துக்கு மாறான சிரிப்பு. ஏனோ எனக்கு அந்த சிரிப்பையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும் போல் தோன்றிற்று. பாட பாட்டு வேறு பாடத் தொடங்கினாள். இனிமையான குரல் அவளுக்கு உண்டு. வழக்கமாக அவள் பாடிக்கொண்டிருப்பாள். என்னை கண்டதும் பாட்டை நிறுத்தி விடுவாள். இன்று எனக்காகவே பாடுவது போல் தோன்றிற்று. அவள் எழுதிய பாட்டா? எல்லாம் ஆண்டாள் திருப்பாவை, மதுரையார் மன்னன் கைத்தொட்ட கதை, அடிநிலை தொட்டு அதிரப் போகுத காணக் கண்ட கதை. பாடி முடித்தவள் பக்கத்தில் உட்காரவில்லை. இன்று முதல் கல்யாணம் முடியும் வரை இந்த இடத்தை விட்டு அசையவே கூடாது என்று என்று ஒரு உத்தரவு போட்டாள். சட்டத்தை அடிக்கடி மாற்றலாம். அழகியின் அழகியின் சட்டத்தை மாற்ற முடியாதே. சரி, அப்படியே செய்கிறேன். வா, உட்கார்.
அய்யோ. என்றாள். கல்யாணம் என்பது ஒரு சடங்கு. அது நடக்கத்தான் போகிறது. அதற்கு முன்னால் காதல் பேச வேண்டாமா? இதுவரை நாம் பேசவே இல்லையே என்றேன். கீழேயிருந்து தெய்வா. என்று அம்மாவினுடைய குரல் கேட்டது. அவ்வளவுதான். இதோ வருகிறேன் என்று அவள் போய்விட்டாள். அவள் போனதுதான் தாமதம். என் மனக்குரங்கு மறுபடியும் தண்டவாளத்தில் ஏறிக் கொண்டது. ரயில் யூனியன் வேலை நிறுத்தம். நன்றாகத் தூங்கிவிட்டேன். அதிகாலையில் யாரோ என் முகத்தை வருடுவது போல இருந்தது. விழித்துப் பார்த்தேன். தெய்வானை. காபியை நீட்டியபடி, நான் விழிக்கும் வரை நீங்கள் தூங்கியது இதுதான் முதல் தடவை. இந்த பாக்கியம் எப்போதும் எனக்கு வேண்டும் என்றாள். அவள் முகத்தைப் பார்த்தபடி காபியை அருந்தினேன். குளித்தேன். ஆடை அணிந்தேன். இதோ வருகிறேன் என்று சொல்லி வெளியே கிளம்பினேன். தோழர்களைச் சந்தித்தேன். ரகசியம் பேசினேன். ஒரு தீர்மானத்தை நகல் செய்து கொடுத்தேன். அதை சைக்ளோஸ்டைல் எடுக்கச் சொன்னேன். எங்கெங்கே விநியோகிப்பது என்று போதித்தேன். இன்னமும் முப்பது நாட்களுக்கு என்னைத் தேடாதீர்கள் என்று சொல்லிவிட்டுத் திரும்பினேன். திருமணத்துக்கு இன்னும் இருபத்தைந்து நாட்கள். தேனிலவுக்கு ஐந்து நாட்கள் வேண்டாமா? அன்று முதல் எந்தக் கூட்டத்துக்கும் போகவில்லை. என் தீர்மானம் மட்டும் ஊர் ஊராகச் சென்று கொண்டிருந்தது. தாயார் மடியில் இரண்டு நாட்கள் தலை வைத்துப் படுத்தேன். கல்யாணிக்கும் திருமந்திரத்துக்கும் ரஷ்ய மொழிப் பாடம் சொல்லிக் கொடுத்தேன். அந்தக் காய்கறி வேண்டும் இந்தக் காய்கறி வேண்டும் என்று கேட்டுக் கேட்டு சமைக்கச் சொல்லி சாப்பிட்டேன். வரப்போகும் மனைவி தெய்வானையிடம் காதல் பாட்டுகள் பாடினேன். அம்மா இல்லாத நேரம் பார்த்து அப்படியே கட்டிப்பிடித்து ஒரு முத்தம் கொடுத்து உதட்டையும் காயப்படுத்தினேன். அந்தக் காயத்தை அவள் கண்ணாடியில் பார்த்து ரசிப்பதை நான் பின்னால் நின்று பார்த்து ரசித்தேன். ஒரு புரட்சிக்காரன் இப்படியெல்லாம் செய்யலாமா என்கிறீர்களா? அவன் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அந்த முடிவுக்கு முன்னால் விடைபெறும் காட்சிகளல்லவா இவை? திருமண நாள் நெருங்கிற்று. அழைப்பிதழ்கள் பரவலாகப் போய்ச் சேர்ந்தன. எங்கள் திருமணத்தின் பிரதம விருந்தாளி டாக்டர் ராமநாதன். திருமணத்துக்கு முதல் நாள் இரவு ராமநாதனின் நர்சிங் ஹோமுக்குச் சென்று இரண்டு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். என்னைவிட அவர்தான் துயரத்தோடு காட்சியளித்தார். வானொலிப் பெட்டியைத் திருப்பினார். அதில் செய்தி வாசிப்பவர் அலறினார். தூத்துக்குடிக்கும் மீளாவிட்டானுக்கும் இடையிலே ஒரு ரயில் கவிழ்ந்தது. நூற்று முப்பத்து ஆறு பேர் பலி. பெண்மலைக்கு அருகில் ஒரு குட்ஸ் வேன் தீப்பற்றி எரிந்தது. விழுப்புரத்துக்கு அருகே தனுஷ்கோடி எக்ஸ்பிரஸ் கவிழ்ந்தது. ஐம்பது பேர் பலி. இவையெல்லாம் நாச வேலையாகத்தான் இருக்க வேண்டும் என்று போலீசார் சந்தேகிக்கிறார்கள். போலீஸ் இலாகா உஷார் படுத்தப்படுகிறது.
தேவைப்பட்டால் ராணுவத்தையும் வரவழைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் வானொலியை மூடினேன். ராமநாதன் என்னையே பார்த்துக் கொண்டிருந்தார். நானும் அவரைத்தான் பார்த்துக் கொண்டிருந்தேன். திருமணம் நடைபெற்றது. தெய்வானை தேவரதியாக ஜொலித்தாள். அம்மா, திருமந்திரம், கல்யாணி ஓடி ஆடி வேலை செய்தார்கள். வந்திருந்த விருந்தாளிகளில் என் கட்சிக்காரர்கள் அதிகமில்லை. காரணம் எனக்குப் புரிந்தது. அவர்களில் பலர் தலைமறைவாகி விட்டார்கள். வைதிகர் இல்லாத திருமணம். வாழ்த்த வேண்டிய இடத்தில் இருப்பவர் ராமநாதன் மட்டுமே. அவர் காலில் விழுந்து தெய்வானை கும்பிட்டாள். அவர் கண்களில் இருந்து இரண்டு சொட்டு தீர்த்தம் அவளை ஆசீர்வதித்தது. மௌனம் ஒரு தேசிய பாஷை. அதிலே காதலர்கள் காதல் பேசுகிறார்கள். புரட்சிக்காரர்கள் ரகசியம் பேசுகிறார்கள். அந்த மௌனத்தில் தெய்வானை என்னிடம் காதல் பேசினாள். நான் ராமநாதனிடம். முதலிரவு. திருமண தம்பதிகள் கற்பனை செய்யும் இரவு. எனது கற்பனை வேறிடத்தில் இருந்தது. கண்கள் தெய்வானையிடம் இருந்தது. நடக்கப்போகும் சில விஷயங்களை எதிர்பார்த்த ராமநாதன் நர்ஸிங்ஹோமுக்குப் போகாமல் கீழ்க்காட்டில் சோபாவிலேயே தூங்கிக் கொண்டிருந்தார். நான் வேறு சிந்தனைகளில் இருந்து ஓய்வெடுத்துக் கொண்டு தெய்வானையைக் கட்டி அணைத்தேன். முத்தமிட்டேன். பக்கத்தில் படுக்க வைத்தேன். ஒரு கணவனாக நடக்கப் போகும் நேரம் கதவு தட்டும் சப்தம் கேட்டது. என் காதல் உணர்வு அடியோடு அழிந்தது. கதவைத் திறந்தவர் டாக்டர். உள்ளே நுழைந்தது எங்கள் யூனியன் செகரட்டரி. தோழரே என்று சத்தமிட்ட அவரது குரல் மாடியில் இருந்த என் காதில் விழுந்தது. சட்டையை மாட்டிக்கொண்டு கீழே இறங்கினேன். போலீஸ் வந்து கொண்டு இருக்கிறது. புறப்படுங்கள். புறப்படுங்கள் என்றார். தெய்வானை, கல்யாணி, திருமந்திரம், அம்மா எல்லோரும் ஓடி வந்தார்கள். நான் டாக்டரைப் பார்த்து, டாக்டர். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் அடைக்கலம் என்றேன். அத்தான் என்று விம்மினாள் தெய்வானை. மகனே. கொள்ளி வைக்க மறந்து விடாதே என்று கதறினாள் தாய். நான் வெளியேறினேன். முதல் புஷ்பம் மறுபடியும் பேசுகிறது. கல்யாணமானவள் என்று பெயர் பெற்றுவிட்டேன். அத்தோடு கன்னி கலையாதவள் என்ற பெயரும் கூடவே வந்துவிட்டது. தாலி என்றொரு தகவலை அவர் சொல்லிவிட்டார். சாந்தி என்னும் முடிவுரைக்கு கடவுள் வாய்ப்பளிக்கவில்லை. கடவுளை நம்பாதவர் என் கணவர். அந்த நம்பிக்கை இருந்தால் இந்த வன்முறைகளில் ஈடுபட்டிருக்க மாட்டார். என் நிலையும் இன்பகரமாக இருந்திருக்கும். வேறென்ன செய்வது? தலையணை நனையத் தொடங்கிற்று. தவிக்கும் உடல் கொதித்துக் கொதித்து அடங்கிற்று.
ஏறித் தழுவும் பெருமூச்சு முந்தானையைத் தாலாட்டிற்று. பிரியத்துக்குரிய பொருட்களெல்லாம் வெறுப்பாகத் தோன்றின. அத்தையின் கண்ணீரே என் கண்ணீருக்கு ஆறுதல். ஆண்பிள்ளை ஒன்று பெற்றும் அது அருகிலே இல்லாமற் போய்விட்டதே. இருபது நாட்கள் மகன் பாடிய பாட்டென்ன? பேசிய பேச்சென்ன? அவர்கள் இதைச் சொல்லிச் சொல்லி அழுதார்கள். என்னால் சொல்ல முடியுமா? உதட்டிலே பட்ட காயம் கண்ணாடியில் தெரிந்தது. அதில் வலி இல்லை. உள்ளத்தில் பட்ட காயம் அதிகம் வலித்தது. அது வெளியே தெரியவில்லை. கல்யாணிக்கு நினைக்கவும் தெரியும். மறக்கவும் தெரியும். எனக்கு அந்தச் சக்தியில்லை. ஆனால் இந்த நிலைமை ஏற்பட்டிருந்தால் அவளாலும்தான் மறக்க முடியாது. கதை முடிந்தது. இதே கதை தொடரும். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.